அன்பார்ந்த ஜெப தூப கலச வழங்கும் வார்த்தையின் தன்மைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் நாம் நேற்று வரைக்கும் 7வது பாடம் படித்தோம். இன்றைக்கு பார்ட் 8 நாம் படிக்க போகிறோம். அதற்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் தன்மையை குறித்து கடந்த 7 பார்ட்டுகளை நாங்கள் கவனித்து வந்தோம். இன்றைக்கு இந்த 8வது பார்ட்டு எங்கள் வாழ்வை சீர்திருத்தட்டும். அதிலே நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். நேற்றைய தினத்தில் நிலத்தை பற்றிய இயேசு கிறிஸ்து சொன்னதை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு இயேசு என்ன, அதாவது வழியருகே விதைக்கப்பட்ட விதையை குறித்து நேற்று பார்த்தோம். இன்றைக்கு கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்ட விதை. ஒரு விதை என்பது வசனம் என்று நான் சொன்னேன். அது ராஜ்யத்தின் விதை. விதைக்க புறப்பட போனவனுடைய பற்றி தான் இயேசு விதையை குறித்து பேசினார். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது 8வது பார்ட்டில் மார்க்கு எழுதின சுவிசேஷத்தில் 4:16-17 சொல்லப்பட்டது போல, அப்படியே வசனத்தை கேட்ட உடனே அதை சந்தோஷத்துடனே ஏற்றுக்கொண்டு, எப்படி சந்தோஷத்துடனே ஏற்றுக்கொண்டு என்று பார்க்கிறோம். தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலத்துல மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்திமித்தம் உபத்திரமும் வருது, துன்பம் வருது, உடனே இடறலும் அடைகிறார்கள். இவர்கள்தான் கற்பாறையின் நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்று இயேசு தொடங்குகிறார் இந்த ரெண்டாவது காரியத்தில். இப்ப இந்த ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, நாம இன்னொரு காரியத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, வேதாகமத்தை மற்றவர்களுக்காக நம்ம வாசிக்க கூடாது. நமக்காக, எனக்காக தேவன் என்ன நோக்கத்தை வச்சிருக்கிறார், எனக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நமக்கு மாத்திரம் வாசிக்க பழகி கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார்.
பாருங்க, கொஞ்ச காலத்துல மாத்திரம் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? நிலைத்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வேர் கொள்ள முடியல. கொஞ்ச காலம் என்னென்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் வந்தது. அந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எல்லா கிறிஸ்தவர்களும் அந்த வாக்குத்தத்தத்தை சந்தோஷத்துடனே இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு வாக்குத்தத்தத்துக்காக அப்படி போராடி ஜெபிச்சு வாக்குத்தத்தத்தை போராடி வாங்கி இப்படியெல்லாம் சந்தோஷத்தோடு போவாங்க. எப்படி இந்த டிசம்பரில் குளிர்காலம் ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரியில் முடியுது, அதே மாதிரி ஒரு புல் எப்படி இந்த சூந்து கட்டெல்லாம் இருக்குல்ல, அது பாறைக்கு மேலே முளைக்கும் போது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நல்லா பச்சை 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 பச்சைன்னு இருக்கும். அப்புறம் நவம்பர் மாதம், இந்த ஜனவரி மாதம் அப்படியே கடைசி வர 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 பிப்ரவரியில் வெயில் வர ஆரம்பிக்கும் போது சூந்து பச்சையாக இருந்தது அப்படியே கலர் அடித்து கருப்பு அடித்து அப்படியே என்ன ஆயிரும்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படிதான் நம்மளும் இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்கணும். கற்பாறை மேல் விதைக்கப்பட்ட விதை சந்தோஷத்துடன் குளிர் காய்ந்து, குளிரில் எப்படி கொது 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 கொதுன்னு சும்மா ஜும்முன்னு இருக்கோ, அந்த மாதிரி நாமளும் கொஞ்ச நாள் அந்த வசனத்தை வச்சுக்கிட்டு அப்படியே இருப்போம். உபத்திரவம்னு ஒன்று வரும்போது, துன்பம்னு ஒன்று வரும்போது உடனே இடறல் அடைகிறீர்கள். இவர்கள் கற்பாறையின் நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். முதல்ல வழியருகை, ரெண்டாவது கற்பாறை. மாற்றத்தை விரும்புகிறார்கள் கற்பாறையில் விதைக்கப்பட்டவர்கள். வசனத்தை கேட்ட உடனே சந்தோஷமும் அடைகிறார்கள். இருதயத்தில் வார்த்தை விழுந்த பின்பு அங்கு பறவை உருவாகவில்லை. வழியருகே விதைக்கப்பட்ட இடத்துல பறவை மேலோடி வந்து கொத்திட்டு போச்சுன்னு நாம பார்த்தோம். ஆனா பாறை மேல விதைக்கப்படும் போது பாறைக்கு மேல பறவை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடணும், பறவை இல்லை, இருதயத்தில் தான் இருக்கிறது. அதாவது பறவை அங்கே இல்லை, பறவை உருவாகப்படவில்லை. ஏற்கனவே பறவை இருதயத்தில் தான் இருக்கிறது என்று சொல்றார்.
பறவை திடீர்னு என்ன பண்ணலையாம், உள்ள இருந்து வரல, அது ஏற்கனவே பறவை உள்ளதான் இருக்குங்க. ஏன்னா வழியருகே விதைக்கப்பட்ட விதையை கொத்ததுக்கு பறவை வந்தது. ஆனால் கற்பாறை மேலே போடப்படுகிற சமயத்தில் பறவை வெளியே தெரியலையாம். ஆனால் பறவை உள்ளதான் இருக்கு என்பதை இந்த பாடம் நமக்கு கற்பிச்சு கொடுக்கிறது. இந்த பறவை மேலே போய் இந்த விதை விழுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பறவை இருக்கிற இடம் உங்க இருதயம். கற்பாறை என்பது உங்க இருதயம். கடினமான இருதயத்தை தான் கற்பாறை என்று சொல்லுகிறார். அப்ப இந்த கற்பாறைக்கு உள்ள அது உருவாகலை, அது ஏற்கனவே இருக்கு, பறவை உள்ள உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறார். பாருங்க, பறவை வந்த உள்ள இருந்த உடனே பறவை மீது தான் விதை விழுந்தது. பறவை மேல விழுந்தா என்ன பண்ணும்? விதை உள்ள போமா? போவாது. பறவை மேலதான் இருக்கும். பறவையின் மீது தான் விதை விழுந்தது. அது வேர்கொள்ளாமல் வசனம் வேலை செய்யவில்லை. ஏன் வசனம் உள்ள போய் என்ன பண்ண மாட்டேங்குது? வேலை செய்ய மாட்டுக்கு. அது வேர்கொள்ள மாட்டுக்கு, உள்ள போக மாட்டுக்கு, கொஞ்சம் டைட்டா இருக்கு, போக முடிய மாட்டுக்கு. வேர்கொள்ள காலம் தேவைப்படுகிறது. பறவை என்பது நம்முடைய இருதயத்தின் கடினமே. இந்த கடினத்துக்குள்ள விதை என்ன பண்ண மாட்டுக்கு? போக மாட்டுக்கு. அது கொஞ்சம் காலத்தை கேக்கு, பொறுமையை கேக்கு, தாமதத்தை கேக்கு. ஆனால் நம்மகிட்ட தாமதம் வரமாட்டுக்கு, பொறுமை வரமாட்டுக்கு, அதனால் வேர்கொள்ள முடிய மாட்டுக்கு. வார்த்தையால் வாழ்க்கையை மாற்ற அமைக்க நமக்கு ரொம்ப ஆசை. ஆனால் பொறுமையாக இருக்காமல் சுயமாக மாம்சத்தில் செயல்படுகிறோம். நம்ம பொறுமையாக இருக்க முடியாம சுயமாக மாம்சத்தில் என்ன பண்றோம்? எதையாச்சும் செய்கிறோம். அதுதான் கஷ்டம். வார்த்தைக்கு காத்திருந்து பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் காலம் தாமதிச்சாலும் நம்ம வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கை மாறும். எடுத்தாங்கவுத்தான் செஞ்சோம்னா நம்ம கீழே பெற வேண்டியதான். மாம்சத்தின்படி செய்யப்படும் போது வார்த்தை வேலை செய்வது இல்லை. மோசே பார்வோனோடு போகையில் என் மக்களை போகவிடும், அப்பொழுது இந்த வாதையை கர்த்தர் விலக்குவார் என்று சொன்னான். அவன் சொல்லும் போது என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு?
பார்வோன் சந்தோஷத்துடனே சரி என்றான். ஆனால் அவன் இருதயத்தின் கடினத்தினால் மீண்டும் அவர்களை போக விடவில்லை. நம்முடைய இருதயத்தின் கடினமோ வேர்கொள்ளாமைக்கு காரணம், நாம் பிரச்சனையில் இருக்கும்போது அந்த பிரச்சனையை ஜெயிக்க தேவையான தேவனுடைய வார்த்தையை எடுத்து மனதில் வைத்த உடனே சில நேரங்களில் மாற்றம் வருது. எனினும் நமக்கு எதிரான பிரச்சனை நம்மை ஒன்றும் பண்ண போவதில்லை. விதை முளைத்து வளர்ந்து மாற்றம் என்னும் துளிர் வெளியே வந்தவுடனே பிரச்சனையெல்லாம் முற்றிலும் என்ன பண்ணுகிறது? முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வந்தவுடனே பொறுமை, விசுவாசம் மிக அவசியம். ஆனா இந்த நேரத்துல தான் நமக்கு பொறுமை வருவது இல்லை. எது மேல? வார்த்தை மேல. வார்த்தை மேல நமக்கு என்ன வரமாட்டுக்கு? வார்த்தையை நாம நம்ப மாட்டுக்கோம், விசுவாசிக்க மாட்டுக்கோம். அங்கே நம்ம பொறுமையை கொண்டு வர மாட்டுக்கோம், விசுவாசத்தை கொண்டு வர மாட்டேக்கோம். மிகவும் அவசியத்தை இங்கே காண்பிக்கிறது. ஆனால் இருதயம் கடினம் வருது. உபத்திரவம் வரும் பொழுது, துன்பம் வரும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம்? மனதில் வைத்துள்ள சில நேரங்களில் மாற்றம் உண்டாகும் நினைக்கும் போது அந்த மாற்றத்திலிருந்து ஜம்ப் ஆயிரும். அப்போ வசனம் உங்க இருதயத்துல நடக்கணும்னா, வேலை செய்யணும்னா, விதை முளைத்து வளர்ந்து மாற்றம் என்னும் துளிர் வெளியே வந்தவுடனே பிரச்சனை முற்றுப்புள்ளி ஆகிருது. பிரச்சனை முற்றுப்புள்ளி ஆகிற வரைக்கும், விதை முளைக்கிற வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் காத்து தான் இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியாது, உடனே அது முளைச்சிக்கிட்டு மேலே வராது. நம்ம மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம்ல, அப்போ நமக்கு பொறுமை தேவை. எங்கே பொறுமை தேவைன்னா நம்ம இருதயத்தில் தேவை. கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அதுதான் டேக். ஒரு சட்டையை எடுக்க போறீங்களா, அதில் என்ன விலைன்னு பார்க்கிங்கல்ல, அந்த விலையை பார்த்து தானே நீங்கள் அந்த சட்டையை நிர்ணயம் பண்ணி அந்த சட்டையை வாங்குறீங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்கு முதல்ல நீங்கள் எங்கே ஓடணும் அப்படின்னா, take of the word of God. அதாவது நாம் எடுக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் என்னது? வேர்டு. கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
அதுக்கப்புறம் அது வளர ஆரம்பிக்கும் போது உங்கள் எதிரிகள் தெரிச்சு ஓடுவார்கள். யார் ஓடுவா? எதிரி தெரிச்சு ஓடுவான். ஏன்னா நீங்கள் காத்திருந்தது, பொறுமையாக இருந்தது, உங்கள் விசுவாசத்துக்கு பலன் உண்டாகும். கர்த்தர் சொல்வார், உன் வியாதியை உன்னை விட்டு நான் விலக்குவேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் x-ray, scan, blood report, urine report, motion report சொல்லும், இல்லை வியாதி முத்திட்டுங்கும். ஆனால் வசனம் உள்ள வளர்ந்துக்கிட்டு இருக்கு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. மறந்துட்டீங்கன்னா கற்பாறை தான். பார்வோனை போல சந்தோஷத்துடனே போக விட்டுட்டு திரும்ப ஸ்டாப் பண்ணுற மாதிரி. ஸ்டாப் பண்ணாதபடிக்கு அது வளருவதற்கு நாம் காத்திருக்கிறது, தாமதித்திருப்பது, பொறுமையாக இருப்பது, விசுவாசத்தோடு இருப்பது மிக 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 அவசியம். வார்த்தைக்கு வல்லமை உண்டு, வீரியம் உண்டு, வசனத்துக்கு வீரியம் உண்டு, அதுக்கு ஜீவன் உண்டு, அதுக்கு பலன் உண்டு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த செய்தியை கேட்கிற அன்பான, இந்த பாடத்தை கேட்கிற அன்பான சகோதரன் சகோதரியே, இந்த தூபகலச வார்த்தை வழங்கும் இந்த வார்த்தையை குறித்து மற்றவர்களுக்கு பகிருங்கள். எங்களது நம்பர்களை நாங்கள் இதில் பதிவிடுகிறோம். நீங்கள் எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. அது தொடர்ந்து நாங்கள் பாடங்கள், நிறைய பாடங்கள் எடுக்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த பாடத்தை ஃபாலோ பண்ணுங்க. இதன்படி பயிற்சி எடுங்க, முயற்சி எடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த பாடத்தை படிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வழியருகே விதைக்கப்பட்ட பாடத்தை நேற்று படித்தோம். இன்றைக்கு கற்பாறை மேலே விதைக்கப்பட்ட பாடத்தை நாங்கள் படித்தோம். அப்பா ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த பாடத்தை படித்து உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தில் வசனம் என்கிற விதையை எங்கள் இருதயத்தில் நாங்கள் விதைத்து ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு எப்படி நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை காரியத்தை இந்த பாடத்தின் மூலமாய் கற்றுக்கொள்கிறோம். மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நீங்கள் மறந்துடாதீங்க. என் பேர் அலெக்ஸ் சுந்தர்ராஜ். நீங்கள் இதில் நான் பதிவிடுகிற என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்ந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.